ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடல் திருப்பாடலின் எழுபத்தி இரண்டு. இந்த திருப்பாடலை நாம் பார்க்கிற பொழுது அரசருக்காக மன்றாடுகிற திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. பல விவிலிய அறிஞர்கள் இந்த திருப்பாடல் ஒருவேளை தாவீது அரசர் எழுதியிருக்கலாம் என்று நினைக்கிறார்கள். காரணம், தாவீது அரசர் தன்னுடைய மகனான சாலோமோனுக்காக வேண்டுவதாகவும், மேலும் தன்னுடைய வழித்தோன்றலாக வரப்போகிற மெசியாவை குறித்து பாடுகிற பாடலாகவும் இந்த பாடல் இருக்கிறது என ஒரு சில விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஆனால் பெரும்பாலானோர் இந்த பாடலை சாலமோன் அரசர் தனக்காக அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடின ஒரு பாடலாக பார்க்கின்றனர். எனவே இது சாலமோன் அரசர் எழுதின ஒரு பாடலாக இருக்கக்கூடும் என்பது பெரும்பாலான விவிலிய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடல் நம்ம வாசிக்கிறோம். முதலாவதாக இந்த திருப்பாடல மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரும் மக்களை நீதியோடு ஆழ்வாராக, உம்முடையவரான எளியவருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆண் ஒரு அரசருக்குரிய மிக முக்கியமான ஒரு தகுதி என்பது தன்னுடைய மக்களை நீதியோடு ஆள்வது. அவை எது சரி எது தவறு என்று மக்களை சரியான பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அரசருக்கு இருக்கிறது. நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அரசர் முன்பாகத்தான் கொண்டு வருவார்கள். அந்த அரசர் தான் அதற்கான நீதி தீர்ப்பை வழங்க வேண்டும். எனவே அதற்குரிய ஆற்றலை தரும்படியாக இறைவனை வேண்டுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், உம்முடையவரான எளியவரை நீதி தீர்ப்பு வழங்குவாராக. எளியவர்கள் என்பவர்கள் ஆண்டவருடையவர்கள். பெரும்பாலான அரசு அதிகாரம் கொண்டவர்கள் ஏழைகளை எளியவர்களை ஒதுக்குவதை, அவர்களை சுரண்டுவதை வாடிக்கையாக வைத்திருப்பதை நாம் காண முடிகின்றது. ஆனால் இந்த சூழலில் இந்த திருப்பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது, எளியவர்கள் ஆண்டவருக்கு உரியவர்கள், ஆண்டவருடைய மக்கள் அவர்கள். எனவே அவர்கள் சார்பாக நீதி வழங்குகிற ஒரு அரசராக இருக்க வேண்டும் என்று சாலமோன் அரசர் வேண்டுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பணம் படைத்தவர் சார்பாக அல்ல, அதிகாரம் கொண்டவர் சார்பாக அல்ல, மாறாக ஏழை எளிய மக்களின் சார்பாக நிற்கிற ஒரு அரசராக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி சாலமோன் அரசர் வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து வாசிக்கிறோம். அந்த திருப்பாடலில் சொல்லப்படுகிறது, அவர் காலத்தில் நீதி தலை தோங்குவதாக, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. அவருடைய காலத்தில் நீதி தலை தோங்குவதாக. நமக்கு தெரியும், இஸ்ராயேல் மக்களுடைய வரலாறு முழுக்க அவர்கள் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அடிமைப்பட்ட மக்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அமைதியாக வாழ்ந்த ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது தாவீது மற்றும் சாலமோன் அரசராக இருந்த அந்த ஒரு காலகட்டம் தான். அவ்வளவு அமைதியான ஒரு காலகட்டமாக இருந்தது. அது ஒரு பொற்காலமாக, இஸ்ராயேல் மக்களுடைய பொற்காலமாக அவருடைய காலம் இருந்ததை நாம் காண முடிகின்றது. எனவே அப்படிப்பட்ட ஒரு அமைதி, நீடித்த நிலையான ஒரு அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சாலமோன் அரசர் வேண்டுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. அதே போல் நாம் இன்னும் தெளிவாக பார்க்கிற பொழுது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் உண்டாவதாக, உலகினுடைய முடிவு நாள் வரைக்கும் இந்த சமாதானம் அவர்களோடு இருப்பதாக என்று சொல்லப்படுகிறது. இது மெசியாவை குறித்து பாடப்படுகிற ஒரு பாடலாகவும் நாம் பார்க்க முடியும். மெசியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய எபிரேயர் புத்தகத்தை நம்ம வாசிக்கிறோம். அவர் ஒரு மெல்கிசதேக்காக அவர் உருவகிக்கப்படுகிறார். மெல்கிசதேக் எப்படி ஒரு நீதியின் அரசராக அமைதியின் அரசராக இருந்தாரோ அதே போல இந்த மெசியாவுடைய காலத்துல அவர் நீதியின் அரசராக அமைதியின் அரசராக மக்களை தொடர்ந்து வழிநடத்துவார், அவர்களை பாதுகாப்பார் என்பதை சுட்டி காட்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மேலுமாக அவர் சொல்லுகிறார், ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார், பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார். தாவீது காலத்திலும் சாலமோனின் காலத்திலும் தான் இஸ்ராயேல் மக்கள் பெரும் நிலப்பரப்பை அவர்கள் தங்களுக்கென உரிமையாக்கி கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில தொடர்ந்து அவர் பாடுகிறார், அவர் எல்லா மக்களும் அவருக்கு அடிபணிவார்கள், சாலமோன் அரசருக்கு அடிபணிவார்கள். இது உண்மையாகவே மெசியாவை குறித்து பாடுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. மெசியா வருகிற பொழுது அவர் எல்லைகளை தாண்டி இந்த உலகம் முழுவதும் அவருடையதாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம், தர்சீஸ் அரசுகளும் தீவுகளின் அரசர்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள், சேபாவிலும் செபாவிலும் உள்ள அரசர்கள் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் இந்த அரசருக்கு தங்களையே அர்ப்பணிப்பார்கள், கீழ்ப்படிவார்கள், அவர்கள் அந்த அரசரின் பாதத்தில் வந்து வணங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல அந்த அரசரை பற்றி சொல்லுகிற பொழுது தொடர்ந்து சொல்லுகிறார்கள், தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார், வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார், ஏழைகளின் உயிரை அவர் காப்பாற்றுவார். ஏழை மக்கள் பெரும்பாலான நேரங்களில் அரசு அதிகாரத்தினால் புறக்கணிக்கப்படுகிற சூழலில், பணம் படைத்தவரின் சார்பாக அரசு செயல்படுகிற சூழலில், இந்த அரசர் ஏழைகளின் சார்பாக நிற்கிற அரசர், ஏழைகளுக்கு இரக்க செயல்களை செய்கிற அரசர், அவர்களுடைய ஏழ்மை நிலையிலிருந்து அவர்களை தூக்கி எடுக்கிற ஒரு அரசராக தன்னை முன்னிறுத்துவதை நாம் பார்க்கிறோம். மிகவும் குறிப்பாக இறுதி வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவர் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். நமக்கு தொடர் நமக்கு தெரியும், நாம் வாழுகிற உலகிலும் நாம் பார்க்கிற அன்றாட அனுபவம், ஏழைகள் தொடர்ந்து வன்முறை உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்பற்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு பாதுகாப்பாக ஒரு கோட்டையாக அரணாக இருந்து அவர்களுக்கு அவர்களை வழிநடத்துவார் என்று சொல்லுவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறதை நாம் காண முடிகின்றது. எனவே பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக இறைவன் நமக்கு சொல்லுகிற செய்தி, இறைவனுடைய ஆட்சி நிலையான ஆட்சி, அமைதியை கொடுக்கிற ஆட்சி, எல்லோரும் அவருக்கு அடிபணிய வேண்டும், அவர் தாழ் பணிய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இறைவன் ஏழைகளின் சார்பாக, எளியவரின் சார்பாக, புறக்கணிக்கப்பட்டவர்களின் சார்பாக நிற்கிற இறைவன் அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கிற உறுதியை தருகிற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஜெபிப்போமா?
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீரே நீதியின் அரசர், நீரே அமைதியின் அரசர், எளியவரின் சார்பாக செயலாற்றுகிற இறைவன் நீரே என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இதோ எளியவர்களும் புறக்கணிக்கப்பட்டவர்களும் ஏழைகளும் ஆகிய நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். எங்கள் சார்பாக நீரே நின்று எங்கள் வாழ்க்கையில் நிறைவான அமைதியை நீரே தருவீராக. உமது கரங்களில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும், ஆசிர்வதியும். இந்த ஜெபத்தை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.